அப்படிலாம் இருக்காது. கீழே போடுறவங்க நிறைய பேர் போயிட்டு
இசா பாப்பா ஹாய் சொல்கிறாங்க.
பில்லை எப்படி அவர் இந்த பில்லை மூவ் பண்ணதே நான் தான் அவர்கிட்ட சொல்லிட்டேன்.
வா தங்கம், வாங்க வாங்க வாங்க.
நான் வந்து யோசனை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா அது ஜோனா கலர்னு தெரியாம வாங்கணும்னு தெரியாம மூவ் பண்ணி வாங்க ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி வாங்கினா அப்புறம் நான் தான் வாங்கினேன். அப்போ இது ஏன் இப்போ வரைக்கும் அப்டேட் பண்ண இப்போ வரைக்கும் சும்மா அப்டேட் பண்ண உங்களுக்கு என்னையே ஒரு நினைச்சிட்டு தான் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜோனா ஜோனா சரவணா ரெண்டு பேரையும் வந்து ஆரம்பிச்சிடாங்க.
சஞ்சய், அந்த ரூம்குள்ள தைல பாட்டில் இருந்தா எடுத்துட்டு வா.
இந்த
காணோம், தைல பாட்டிலே காணோம் எங்கேயோ. அக்கா சாப்பிட்டு முடிச்சாச்சாக்கா? சாப்பிட்டேன் தங்கம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேம்மா. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்கே இன்னைக்கு குயின் வரவே இல்லை. இன்னைக்கு குயின் பிஸி ஆயிட்டாங்களா?
ஓகே அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே தங்கம், அம்மாவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நானுமே இன்னைக்கு லைவை கட் பண்ணலாமான்னு பார்க்குறேம்மா. நாளைக்கு பேசலாமா நிசா குட்டி? அப்பா, படுக்க போகிறேன்டா, தூக்கமாக வருது இன்னைக்கு. தூங்கலாமா? நாளைக்கு பேசலாமா நிசா? நிசா லைவ்ல இருக்கீங்களா? எங்கே அந்த சின்ன தலகாணியவே காணா, பெருசு பெருசாக கிடக்கு. கோபால் பாலா பிரதர் அக்கா குட் நைட் அப்படின்றாங்க. ஓகே ஓகே பாலா பிரதர் வாங்க, இனிய இரவு வணக்கம். என்ன வந்த உடனே குட் நைட் சொல்லிட்டீங்க? நான் குட் நைட் சொல்லுவேன், நீங்கள் குட் நைட் சொல்லிட்டீங்க, அப்படி தானே? ஓகே ஓகே ஓகே, நான் தூங்க போகிறேன் பிரதர். இன்னைக்கு எனக்கு என்ன தெரியல, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது. முருகேஸ்வரி சிஸ்டர் வாங்க, இனிய இரவு வணக்கம், குட் நைட் சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்கள். கோபால் பிரதர் ஒரு லைக் பண்ணுங்கள். முருகேஸ்வரி சிஸ்டர் ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லாருமே ஒரு லைக் பண்ணுங்கள். லைவை கட் பண்ணிவிட்டு சைலண்ட் லைவில் போட்டு விட போகிறேன் கொஞ்சம் நேரம் கழிச்சு. எல்லோரும் வந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? நிசா பாப்பா ஓகே சிஸ்டர் பாய், நாளைக்கு பேசலாம், குட் நைட் பாய், போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்றாங்க. ஓகே தங்கம், ஓகே ஓகே ஓகேம்மா, பாய், நாளைக்கு பேசலாம், ஓகேவா? லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே என்னோடய மகிழ்ச்சியை சொல்லிக்கிறேன். Thank you thank you thank you. அடுத்து காலையில் 7 மணிக்கு லைவ் போடுவேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு சைலண்ட்டில் போட்டு விட்றேன். வரவங்க ஒரு லைக் போட்டு விடுங்க.